நாம் நம்ம வாழ்க்கையில் உடனே நிறுத்த வேண்டிய 4 விஷயங்கள். இதில் கடைசியாக ஒரு விஷயத்தை தான் நிறைய பேர் கண்டுக்காமல் விட்டுறாங்க. அந்த நான்காவது விஷயம் நீங்கள் நினைக்கிறத விட எவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னு நான் இப்போ சொல்கிறேன். முதலாவது, கடந்த காலத்தை நினச்சி வருத்தப்படாதீங்க. நடந்ததை மாற்ற முடியாது, ஆனால் அது கற்றுக் கொடுத்த பாடத்தை வச்சு புதுசாக ஆரம்பிக்கலாம். இரண்டாவது, எதிர்காலத்தை நினச்சி கவலைப்படாதீங்க. எது நடந்தாலும் சமாளிக்கிற தைரியம் உங்ககிட்ட இருக்குன்னு நம்புங்க, அது போதும். மூன்றாவது, உங்கள் சந்தோஷத்தை மற்றவர்களிடம் தேடாதீங்க. உண்மையான சந்தோஷம் உங்கள் உள்ளேருந்து தான் வரணும். அதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டா மற்றதெல்லாம் தானாக சரியாக போயிடும். நான்காவது, உங்கள் உள் சக்தியை குறைத்து மதிப்பிடுவதை நிறுத்துங்க. இதுதான் நான் சொன்ன அந்த முக்கியமான விஷயம். நினைக்கிறத விட நீங்கள் ரொம்ப வலிமையானவங்க. திறமையை நம்புங்க, அது சரியாக பயன்படுத்துங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாதீங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. நீங்கள் செய்கிறது கரெக்டுன்னு நம்புங்க. என்னால் முடியும்னு தன்னம்பிக்கையோடு இருங்க. 1000 பேர் 1000 சொல்லுவாங்க, எதையும் நம்பாத.